Sairam, நான் தினந்தோறும் கடவுளை அதிகமாகவே வணங்குறேன். அப்படி எனக்கு கடவுள் எந்த வழியையும் காட்டல. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. பேசாமல் பூஜை ரூமை க்ளோஸ் பண்ணிடலாமா அப்படின்னும் நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு சாய்ராம் கேட்டிருந்தாங்க. கடவுளை வணங்குனா எல்லாமே கிடைச்சிடும் அப்படின்ற நம்பிக்கை மூட நம்பிக்கையா இங்கே மாறி போயிருக்குது. கடவுளை வணங்குறதால உங்க நம்பிக்கை ஜாஸ்தியாகும். கடவுளை வணங்குறதால உங்க ஒழுக்கம் ஜாஸ்தியாகும். கடவுளை வணங்குறதால உங்களுடைய கடமைகளை நீங்க சிறப்பாக செய்வீங்க. ஸோ இதற்குத்தான் கடவுளுடைய பலம் நமக்கு தேவைப்படுது. நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், கடவுளை வணங்குவேன், வணங்குற கடவுள் எனக்கு தேவையான அத்தனையும் கொடுக்கணும்னு மனுஷன் நினைக்கிறான். நீங்களும் அப்படி நினைக்கிறீங்கிறது தானே? ஒரு கோயிலுக்கு போயிட்டு என் கடன் தீரணும்னு சொல்லி நீங்க அர்ச்சனை பண்றீங்க. கடன் தீரணுமா, இல்லை கடனை அடைக்க உழைப்பும் அதன் மூலமா கிடைக்கிற பலனும் வேணுமா? ஸோ வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் இங்கே இருக்குதுங்க, அது ரொம்ப முக்கியம். கடன் தீரணும் அப்படின்னா நீங்கள் செய்கிற அர்ச்சனை எந்த விதத்தில் அது உங்களுக்கு பலனை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க? அப்போ கடன் தீரணுன்றது பிரார்த்தனை கிடையாது. இந்த கடனை அடைக்க பணம் வேணும், அந்த பணத்தை நான் வாங்கணும்னா உழைப்புக்கு வேணும், அந்த உழைப்பின் மூலமாக பெறக்கூடிய பணம், அந்த பணத்தை நான் கடனை அடைக்கணும். பிரார்த்தனைகள் தெளிவாக இருக்கணும், புத்திசாலித்தனமான பிரார்த்தனைகளாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இங்கே பொழைக்க முடியும். ஸோ புத்திசாலித்தனமான பிரார்த்தனைகள் செய்யும் போது தான் உங்கள் வாழ்க்கையில் கடவுள் உங்களுக்கு கூடுதல் பலத்தை அளிக்கிறாரு. இல்லைன்னா கடவுள் கொடுப்பாருன்னு நீங்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க வேண்டியது தான். அப்போ காத்துக்கிட்டு இருக்கீங்க, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அது கிடைக்கல, உடனே உங்களுக்கு கோபம் அதிகரிக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய கோயிலுக்கு படை எடுப்பாங்க. ஏன் அப்படின்னா பிரச்சனை தீரணும். கோயில்லையா பிரச்சனை தீர்க்க முடியும்? கோயில் என்ன ஒரு நீதிபதி கூடமா?
அப்போ பிரார்த்தனைகள் நம்ம சரியா புரிஞ்சிக்க முடியல. அதையும் தாண்டி நாம் எப்படிப்பட்டவர்கள்ன்ற விஷயம் கூட நமக்கு தெரியல. நம்மளுடைய நிலை தெரியாமலே நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கை எப்படி ஆகணும் அப்படின்ற தாட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு தெரியல. ஒரு விஷயத்தை பெறணும்னா ஒரு விஷயத்தை கொடுக்கணும். கொடுக்காம எதையும் பெற முடியாது. உழைப்பை கொடுத்தா பலனை பெற முடியும். ஆனால் பலனை மட்டும் பெறுவ, ஆனால் உழைப்பை கொடுக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு இடத்துல நாம தெளிவாக இருக்கோம். அப்படி எங்கேயாவது ஒரு விஷயத்தை யாராவது சொன்னாங்கன்னா, இதுக்காகலாம் நான் வரலப்பா, இது எனக்கு தெரியும், ஆனால் உழைக்காமலே நான் பலனை பெறுவதற்கு ஏதாவது வாய்ப்பு இருந்தால் சொல்லு. அன்பே சாயில நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்கறது என்ன தெரியுமா? என் வீட்டில் நிறைய பிரச்சனை இருக்குது, என்ன செஞ்சால் பிரச்சனை தீரும்? ஏதாவது பூஜைகள் இருக்கா, மந்திரம் இருக்கா, இல்லை தந்திரம் ஏதாவது செய்ய முடியுமான்னு கேட்குறாங்க. உலகம் எப்படி கெடுத்து வச்சிருக்குது, ஒரு ஒரு மனுஷனை எப்படி கெடுத்து வச்சிருக்குது பாருங்க. அப்ப எதையுமே கஷ்டப்படாம நமக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா கஷ்டப்படாம என்ன கிடைக்குதோ அது என்னைக்காவது ஒரு நாள் நம்மளை விட்டுட்டு போயிடும். அப்பதான் நம்ம கஷ்டப்பட ஆரம்பிப்போம். அதிர்ஷ்டத்தை நம்புறவங்க ஜாஸ்தி, அதிர்ஷ்ட கல் போட்ட மோதிரத்தை போட்டுக்கிட்டு இருக்கிறவங்க ஜாஸ்தி. என்னையே ஒருத்தர் சொன்னாரு, நீங்க எப்போ ஃப்ரீயாருன்னு சொல்லுங்க, நான் உங்களை வந்து பார்க்குறேன், உங்க ராசி உங்க நட்சத்திரம் எல்லாத்தையும் சொல்லுங்க, ஒரு நல்ல கல் உங்களுக்கு கொடுக்குறேன், நான் ஃப்ரீயாகவே கொடுக்குறேன், எனக்கு உங்களுக்கு அப்படி செய்யணும் போல ஆசையாக இருக்குதுன்னாரு. அதாவது என்னை தனிப்பட்ட முறையில் பார்க்கணும் பேசணுன்னா கூட நான் ஓகே பண்ணியிருப்பேன். ஆனால் என் மோதிர கையில் வந்து மோதிரம் போட்டு பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு, அது ராசிக்கல் மோதிரம். நான் ஒரே ஒரு பெரிய வணக்கம் மட்டும் கொடுத்துட்டேன். அவர் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். இந்த பதிவை பார்க்கறத யாராவது பார்த்தா கூட தப்பாக நினச்சிக்க வேண்டாம். ஒரு விஷயத்த சொல்கிறேன், அந்த இடத்துக்கு நீங்களும் போகாதீங்க, மற்றவங்களை கூட்டுட்டும் போகாதீங்க, தயவு செய்து பண்ணாதீங்க. இப்போ நீங்கள் அதிர்ஷ்டக்கல் போட்ட மோதிரம் கண்டிப்பாக போட்டிருப்போம். ஏன்னா அந்த மோதிரம் 100 ரூபாய்க்கும் இருக்குது, 1000த்துக்கும் இருக்குது, 10,000த்துக்கு இருக்குது, லட்சத்துக்கும் இருக்குது.
நீலக்கல் போட்டால் இது, சிகப்பு கல் போட்டால் இது, பச்சைக்கல் போட்டால் இது. சரி, அப்படி அந்த கல்லை போட்டுட்டா எல்லாமே நல்லபடியாக நடந்துருமா? அப்போ நம்ம முயற்சி செய்ய வேண்டாம், உழைக்க வேண்டாம். இல்லைங்க, உழைக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு பலன் இன்னும் ஜாஸ்தி கிடைக்கும். அது என்ன இன்னும் ஜாஸ்தி கிடைக்கும்? ஸோ உழைச்சாவே பலன் கிடைக்கும். ஆனால் முழு கவனத்தோட உழைச்சாதான் பலன் கிடைக்கும். எல்லோரும் மாதிரி உழைக்கிறது. இது எதுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, நம்ம இந்த விஷயத்துக்கு போயிட்டு உக்காந்துட்டோம் அப்படின்னா திருப்பி வர முடியாது. இந்த லாட்டரி சீட் வாங்குறவங்களை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. ஒரு வருஷம் வாங்குவாங்கன்னு வாங்குவாங்க, என்னைக்காவது பரிசு ஒரு 10,000 ரூபா கிடைச்சிருக்கும். ஆனால் நாம் செலவு பண்ண செலவுக்கும் செலவு பண்ண தொகைக்கும் அந்த பரிசுக்கும் சம்மந்தமே இருக்காது. செலவு பண்ணது இதை விட அதிகமாக இருக்கும். இப்படி தான் ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கையும் போயிட்டு இருக்குது. அப்போ இன்னைக்கு கிடைக்காதா நாளைக்கு கிடைக்காதான்னு காத்துட்டு இருக்கிறோம். நான் சொல்கிறேன், உங்கள் உழைப்பு என்னைக்கு உயிர் பெறுதோ அன்னைக்கு உங்கள் வாழ்க்கையும் உயர் பெறும். உங்கள் முயற்சி என்னைக்கு உயிர் பெறுதோ அன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் பூர்த்தி அடையும். எல்லாமே நமக்கு நல்ல காலம்தான். ஸோ நேரத்தை பார்த்து இப்போ செய்யலாம் அப்போ செய்யலான்லாம் விட்டுட்டு நம்ம நிலை என்ன தெரியுமா? உழைத்தால் முன்னேறுவோம், உழைத்தால் கடவுளுடைய அனுக்கிரகம் கிடைக்கும், உழைத்தால் கடவுளுடைய பலம் கிடைக்கும். அந்த பலத்தை வச்சு நம்ம செம வாழ்வு வாழலான்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.